சனிக்கிழமை இல்லையா, சனீஸ்வரன் என்ன பண்றாரு, நாரதர் கிட்ட போறார். அவர் போய் கேட்கிறார், சுவாமி எல்லாரும் அமங்கலம் அமங்கலம் சொல்லி சொல்றாங்க, யாருக்குமே என்ன பிடிக்கவே மாட்டேங்குது, எனக்கு ஏதாவது செஞ்சு கொடுங்களேன், நான் வந்து நல்லவனா மாறுவதற்கு என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறார். சொன்ன உடனே அப்பதான் நாரதர் வந்து அவருக்கு ஒரு கதை சொல்ல ஆரம்பிக்கிறார். என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார் அப்படின்னா, பிரகலாதன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தான். அந்த பிரகலாதன் வந்து ஹிரண்யகசிபு எவ்வளவோ கொடுமைப்படுத்தினான். எதற்காக கொடுமைப்படுத்தினா? பையன் என்ன சொல்ற பேச்சு கேட்க மாட்டேங்கிறானா, பையன் அடங்கா பிடாரியா அப்படின்னா கிடையாது. பையன் சொல்ற பேச்சு கேட்கிறான். என்ன சொல்ற பேச்சான்னு கேட்கிறான். அப்பா வந்து சொல்றார், நீ போய் விஷத்தை குடுறான்னு சொல்லி சொல்றார், விஷத்தை குடிச்சிடுறான். அப்பா சொல்றார், நீ போய் மலையில இருந்து கீழே குதிரான்னு சொல்லி சொல்றார், மலையில இருந்து கீழே குதிச்சிடுறான். அப்பா சொல்றாரு, பாம்பு புத்துக்குள்ள கையை விடுறான்னு சொல்றாரு, பாம்பு புத்துக்குள்ள கையை விட்டுறான். அப்பா சொல்றாரு, யானை கீழே போய் படுறான்னு சொல்லி சொல்றாரு, யானை கீழே படுத்துறான். என்ன சொன்னாலும் கேட்கிறான். ஆனா அப்பா கோவம். இந்த காலத்துல சொல்ற பேச்சை கேட்காத பசங்க மேலே நம்ம சந்தோஷமா இருக்கும் இல்லையா? நம்ம பசங்க ஒரு சொல்ற பேச்சு கேட்கல அப்படின்னாலுமே அந்த பசங்க மேல நம்மளுக்கு கோவம் வர மாட்டேங்குது, நம்ம பையனாச்சேன்னு சொல்லிட்டு. ஆனா இவன் எப்படி இருக்கான் பிரகலாதன், அப்பா சொல்ற பேச்செல்லாம் கேட்கறான். ஆனா அவங்க அப்பா கோவம், இந்த பையன் மேல கோவம். ஏன் கோவம் தெரியுமா? ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், இந்த பையன் நாராயணனை வழிபடுறான் அப்படின்ற ஒரே ஒரு விஷயம்தான். அதனால இந்த பையன் மேல அவங்க அப்பாவுக்கு பயங்கரமான கோபம். அப்படி இருக்கும்போது என்ன பண்றான், அவங்க பையனை எல்லா வகையிலும் கொல்வதற்கு முயற்சி பண்றான். அதுல ஒரு முயற்சி என்ன பண்றான் அப்படின்னா, ஹோலிகா அப்படின்னு தன்னுடைய தங்கை, அந்த தங்கையை கூப்பிடுறான். கூப்பிட்டு அவளுக்கு ஒரு ஸ்பெஷல் பவர் இருக்கான். என்ன பவர் அப்படின்னா, அவளை வந்து நெருப்பு சுடவே சுடாது. சோ அப்படிப்பட்ட ஹோலிகாவை கூப்பிட்டு, நீ என்ன பண்ணு, பிரகலாதனை கூப்பிட்டு உட்கார வச்சுக்கோ, உன்னோட மடியில உட்கார வச்சுக்கோ, நெருப்புல போய் உட்காந்துக்கோங்க, நீ எரிய மாட்டேன், அந்த பிரகலாதன் எரிஞ்சு போயிடுவான், எரிஞ்சு சாம்பல் ஆயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டம் திட்டுறாங்க. ஹோலிகாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. பிரகலாதனை கூப்பிட்டு அவனோட மடியில உட்கார வைக்கிறாங்க. கப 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 கபன்னு நெருப்பு எரியுது. தக தகன்னு எரியும் பொழுது ஹோலிகா வந்து கொஞ்சம் கொஞ்சமா சூட்டை உணர ஆரம்பிக்கிறாளா. பிரகலாதனுக்கு ஒண்ணுமே தெரியலையா. ஏன்னா நரசிம்மர் அவனை பாதுகாக்க ஆரம்பிச்சிட்டார், அவனுக்கு கொஞ்சம் சூடு தெரியவே இல்லை. ஆனா ஹோலிகா என்ன ஆனா அப்படின்னா, முழுவதுமா பஸ்மமாயி கீழே விழுந்துட்டான், இறந்து போயிட்டான். ஹோலிகா இறந்து போனான் அப்படின்னு பார்க்கும் பொழுது உண்மையில சொல்ல போனோம் அப்படின்னா ஹோலிகாவை இறக்கவும் இல்லையா. அவங்களும் என்ன பண்ணிட்டா, தப்பிச்சு வந்துட்டான். சரி, பிரகலாதன் தான் வந்து பக்தன், அவன் தப்பிச்சு வந்துட்டான் அப்படின்னா ஹோலிகா ஏன் தப்பிச்சு வந்தா அப்படின்னா, பகவான் நினைச்சாராம், சரி ஒரு பெண்ணா இருக்காள் இவளை போய் ஏன் கொல்லணும்னு சொல்லிட்டு விட்டார் நரசிம்மர், விட்டார். ஹோலிகா தப்பிச்சு வந்துட்டார். அதற்கப்புறம் ரொம்ப காலம் காத்துட்டு இருக்காளாம், இவனை எப்படியாவது கொல்லணும் அப்படின்ற அந்த வஞ்சத்தோட காத்துட்டு இருக்காளாம். ஏன்னா ஹிரண்யகசிபு தன்னுடைய அண்ணனை கொண்டுட்டா இல்லையா, அதனால பழி வாங்குறதுக்காக காத்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அதே நரசிம்மர் கிருஷ்ணனா வர மறுபடியும் வரார். சோ வரும் பொழுது இப்ப இந்த கிருஷ்ணரை கொல்லணும் அப்படின்னு முடிவு பண்றான். எப்ப முடிவு பண்றா? ஹோலி அப்படின்னு ஒரு பண்டிகை இருக்கும் இல்லையா? அந்த ஹோலி அப்படின்ற பண்டிகையே இந்த ஹோலிகா அப்படின்றவங்க கிட்ட இருந்து வந்தது. எந்த சமயத்துல நெருப்புல இருந்து நரசிம்மர் பிரகலாதனை காப்பாத்தினாரோ அந்த சமயத்தை நம்ம என்ன பண்றோம்? ஹோலின்னு கொண்டாடுறோம். நார்த் இந்தியாவில பார்த்தோம் அப்படின்னா ஹோலி கொண்டாடுவாங்க. ஹோலி என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வண்ண பொடிகள்லாம் தூவி என்ன பண்ணுவாங்க, எல்லார் மேலேயும் சந்தோஷமா கொண்டாடக்கூடிய ஒரு நாள் ஹோலிகா அப்படிங்கிறது, ஹோலி அப்படிங்கிறது. இந்த ஹோலி அப்படிங்கிறது நரசிம்மர் பிரகலாதனை காப்பாத்தினால நமக்கு ஞாபகப்படுத்த வேண்டியது. சரி, அந்த ஹோலி பண்டிகை கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நாரதர் சொல்லிட்டு இருக்காரு, அப்பா இப்ப அந்த ஹோலிகா இருக்கா இல்லையா, அவ விருந்தாவனத்துக்கு வந்திருக்கா. அந்த விருந்தாவனத்துல என்ன பண்ணுவாங்கன்னா பொதுவா நடு ரோட்ல நிறைய நிறைய கட்டையெல்லாம் வைப்பாங்க, மரக்கட்டையெல்லாம் வைப்பாங்க, வச்சுட்டு விறகு கட்டையெல்லாம் வைப்பாங்க. அந்த விறகு கட்டையை எரிச்சு விடுவாங்க. அந்த விறகு கட்டை எரிக்கும் போது அதுல ஹோலிக்காவும் சேர்ந்து எரிஞ்சா அப்படின்ற ஒரு ஐதீகத்துல எரிச்சு விடுவாங்க. அந்த ஹோலிக்கா என்ன பண்றா, இன்னும் சாகலை இல்லையா, அவ வந்து விறகு கட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்காளாம். எப்படியாவது இந்த முறை இவங்க நெருப்பை எரிக்கும் பொழுது அந்த நெருப்போட சேர்ந்து நம்ம என்ன பண்ணலாம், கிருஷ்ணரையும் எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள உட்காந்துட்டு இருக்கா. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இப்ப நாரதர் சொல்றார், சனி பகவான் கிட்ட சொல்றாரு, நீ என்ன பண்ணு, நேரா அந்த ஹோலிகா இருக்கக்கூடிய இடத்துக்கு போ, விருந்தாவனத்துக்கு போ. அங்க என்ன பண்ண, அந்த ஹோலிகா உட்கார்ந்து இருக்கால, அவளை ஒரு பார்வை பாரு, நீ பார்வை பார்த்தாவே எல்லாரும் கெட்ட காலம் வந்துடும், அதனால அவன் அழிஞ்சு போயிடுவா அப்படின்னு சொல்லி சொல்றான். மத்ததான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி சொல்றேன். சனி சொன்ன அங்க போறாரு. போனதுக்கு அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, அந்த விருந்தாவன வாசிகள் எல்லாமே அந்த விறக எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. உள்ள ஹோலிகா உட்காந்துட்டு இருக்கா. அவளை சனீஸ்வரன் பார்த்தாரோ இல்லையோ, கவ கவ கவன்ட்டு அவன் எரிஞ்சு பசமாயிட்டான். ஹோலிகாவை கொன்னுட்டார், சனீஸ்வரன் கொன்னுட்டார். கொன்னதுக்கு அப்புறம் நாரதர் என்ன பண்றாரு, இப்ப அந்த சனி பகவானை கூட்டிக்கிட்டு விஷ்ணு கிட்ட போய் காட்டுறார். விஷ்ணு கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி இவர் தான் சனீஸ்வரன், இவர் உங்களுக்காக சேவை பண்ணியிருக்காரு. உண்மை நினைச்சா அவங்க என்ன சொல்ல போனோம் அப்படின்னா, நீங்களே கொண்டு இருக்கலாம் ஹோலிக்காவை, ஆனா உங்களுக்கு எதுக்கு அந்த வேலைன்னு சொல்லிட்டு சனீஸ்வரனை வச்சு அந்த வேலையை முடிச்சிட்டோம், உங்களுக்காக ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்காரு, இவருக்கு எப்பயும் கெட்ட பேர் தான் வந்துட்டு இருக்கு, இவருக்கு ஏதாவது வரம் கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நாரதர் வந்து பகவான் கிட்ட பிரார்த்தனை பண்றார். பகவானை பாக்குறார், ஆமா உண்மையில சனீஸ்வரன் நல்ல சேவை பண்ணியிருக்காரு, அவருக்கு நான் ஒரு வரத்தை கொடுக்குறோம், ரெண்டு வரத்தை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, ரெண்டு முக்கியமான வரத்தை கொடுக்குறாரு. என்ன வரத்தை கொடுக்குறாரு? சனிக்கிழமை காலையில அதிகாலைன்னு சொல்லி சொல்றோம் இல்லையா, விடியற் காலைன்னு சொல்றோம் இல்லையா, 4:30 மணில இருந்து 6 மணி வரைக்கும் இந்த சமயத்துல எல்லாமே நல்ல நேரம் தான். சனிக்கிழமை அதிகாலை நேரம் அப்படிங்கிறது நீங்க திதி பார்க்க வேண்டாம், நாள் பார்க்க வேண்டாம், நட்சத்திரம் பார்க்க வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம், மாசம் பார்க்க வேண்டாம், எதுவும் பார்க்க வேண்டாம். சனிக்கிழமை காலையில அப்படிங்கிறது சனி உஷஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நாளும். அந்த சனி உஷஸ் அப்படிங்கிறது அவ்வளவு மங்களகரமானதா. இந்த நாள்ல நீங்க எந்த நல்ல காரியத்தையும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம், அன்னைக்கு சனிக்கிழமை யாராவது பெருமாள் கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணாங்க அப்படின்னா பகவான் சொல்றாரு, நான் மோட்சத்தையே கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றாராம். பெருமாள் அதாவது திருப்பதி பெருமாளை பாக்குறவங்களுக்கு. அதன் பிறகு அதை நம்ம என்ன பண்றோம், அந்த திருப்பதி பெருமாளை பாக்குறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்றோம், நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா அனாச்சியார் கோயில் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அங்க ஒரு பெருமாள் இருக்கார். அந்த பெருமாள் சொல்றாரு, நீங்க ஒரு முறை என்ன பார்த்தாவே திருப்பதிக்கு 64 முறை போயிட்டு வந்ததுக்கு சமம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ அப்படி என்ன பண்றாங்க, சனிக்கிழமை ஆச்சுன்னா காலையில பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர வழக்கம் ஏற்பட்டது. இப்படிதான் வந்து நான் வந்து மங்களம் பரம் அப்படின்னு நாமத்துக்கு அர்த்தத்தை பார்த்துக்கிறோம். ஸோ என்ன பண்றாரு, மங்களமற்ற சனீஸ்வரனுக்கும் மங்களத்தை தந்ததுனால அவருக்கு பேரு மங்களம் பரம்.